வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சென்ட்டில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட்டு, ஒன்னே கால் சென்ட்டு, ஒன்றரை சென்ட்டில் மொத்தம் ஆறு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் அப்ரூவ்டு பிளாட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டுங்க. ஒரு சென்ட்டு, ஒன்னே கால் சென்ட்டு, ஒன்றரை சென்ட்டுங்க. மொத்தம் ஆறு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிளாட்டுக்குள்ளார உங்களுக்கு அகலமான தார் ரோடுங்க. முப்பது அடி இருபத்தி ஏழு அடிக்கு அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜி, மின்சார வசதி, பிளாட்டை சுற்றி எல்லாமே காம்பவுண்டு, முன்னாடி ஆர்ச்சி, கேட்டு, எல்லா வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. பிளாட்டில் வாங்கின கஸ்டமர் பாருங்கள், நாலு பேர் வீடு கட்டிகிட்ருக்கிறாங்க. நாலு வாடிக்கையாளர் வீடு கட்டிகிட்ருக்கிறாங்க. மெயின் ரோடுங்க, பஸ் ரூட்டு, மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுங்க. இதில் ஆறு பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட்டு, ஒன்னே கால் சென்ட்டு, ஒன்றரை சென்ட்டில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுவத்தி மூணாயிரம் ரூபாங்க. ஒரு சென்ட் இருக்கிற அந்த பிளாட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுவத்தி மூணாயிரம் ரூபாங்க. பத்திரப்பதிவு, கிரைய செலவும் முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. அப்ரூவ்டு சைட்டுங்க. பிளாட்டுக்குள்ளார வாங்கின கஸ்டமர் நாலு பேர் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. வந்து இடத்த பாருங்கள். நன்றிங்க.